Hello guys, welcome back to my channel. என்ன மாதிரி இந்த ட்ராமாக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறது உங்கள் கமெண்ட்ஸை பார்த்தாலே தெரியுது. ஆனால் வியூஸை கம்பேர் பண்ணும்போது லைக்ஸ் ரொம்பவே கம்மியாக வருது. உங்களால் முடிஞ்சது இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த சைக்கோ கணவன் தான் மனைவிக்கு டெஸ்ட் வைப்பானா என்ன? நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே 3K likes வந்துச்சு அப்படின்னா நான் தினமும் வீடியோ போடுறேன், கம்பல்சரி. பாப்போம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம குஷி ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்போ தான் முகமுடி போட்டு 4-5 பேர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சவுண்டு இவளுக்கும் கேட்டுருது. என்னமோ சவுண்டு கேட்குதுல ஆண்டி, உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லையம்மா எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே, ஒருவேளை இப்போ நீ ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கல அந்த சவுண்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை ஆண்டி, யாரோ வந்திருக்காங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இவ சந்தேகப்படுறா. அதே மாதிரியே பின்னாடி அந்த முகமுடி போட்டுட்டு இருக்கானுங்க கொஞ்சம் கொஞ்சமாக குஷியை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கானுங்க. அதை இவ அந்த டேபிளில் இருக்கிற கண்ணாடியில் பார்த்துடுறா. பார்த்த உடனே இவ உஷாராயி அவங்க மூஞ்சிலலாம் ஒரு ஸ்ப்ரேவை அடிச்சு விட்டுட்டு இவ ஓடி போயிடுறா. அந்த ஆண்டியும் ஓடு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. அதில் கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. இவளும் அவனுங்க கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வழுங்கி கற்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கா. அவனுங்க தடுக்கி விழுந்துக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ஃபயர் ஸ்ப்ரேவை அவனுங்க முகத்திலே அடிச்சு விட்டுறா. அந்த இடம் ஃபுல்லாக புகையாக போயிடுது. அந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம குஷி எஸ்கேப் ஆகி எப்படியோ அந்த ஆண்டி பக்கத்தில் வந்துட்டா. அவங்க கிட்ட ஃபோன் எங்கே இருக்கு ஆண்டி, சித்தி கிட்ட இந்த விஷயத்த உடனே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கேட்டால் அவங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ பின்னாடி திரும்பி பார்க்காமலே கையை வச்சு தடவிக்கிட்டு ஃபோனை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை கீழே தள்ளி விட்டுறா. அந்த சவுண்டு கேட்டு அவனுங்க பார்த்துடுறானுங்க, இங்கே தான் அந்த பொண்ணு இருக்கா அப்படின்னு. உடனே அந்த பொண்ணை பிடிக்க ஓடி வந்துகிட்டு இருக்கானுங்க. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணிட்டு இப்போ என்ன நடந்துச்சுன்னே தெரியல. வீடெல்லாம் அலங்கோலியாக கிடக்கு. அத்தை மட்டும் உட்காந்துருக்காங்க. சியா வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறா. வந்து பார்த்ததுமே என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. போய் அத்தை கிட்ட கேட்குறா, என்னாச்சு அத்தை, ஏன் இப்படிலாம் இந்த வீடு இப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் குஷி அப்படின்னு சொல்கிறாங்க. குஷிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறும் போதே அவளுக்கு எதுவுமே ஆகலை. அங்கே வந்து அசால்ட்டாக வந்து நிற்கிறா. பின்னாடியே அந்த ராகவ பையலும் வந்துடுறான். அவன் இந்த வீடு இருக்கிற நிலமையை பார்த்துட்டு ஒரு ஆச்சரியமா அதிர்ச்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னாச்சு இந்த வீட்டுக்கு குஷி, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நடந்த விஷயத்த சொல்றா. ஆக்சுவலி அவனுங்க அந்த ஃப்ரேமை தட்டி விடவும் பிடிக்க வந்தானுங்கல்ல, அப்போ அவ என்ன பண்ணியிருக்கான்னா எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஒரு ஒயரை பிடுங்கி அவனுங்களுக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துருக்கா. அந்த ஒயரை வச்சு அடிச்சதுமே அவனுங்க எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டானுங்க பயந்தாங்கோலிஸ். இதான் சித்தி நடந்துச்சு, நான் அவங்கள எல்லாரையும் விரட்டிட்டேன், நான் ரொம்பவே ஸ்ட்ராங் தானே சித்தி உங்களை மாதிரி அப்படின்னு சொன்னா, ஆமா நீ ரொம்ப ஸ்ட்ராங் தாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறா நம்ம சியா. ஆனால் இவளுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஒருவேளை இந்த வேலையை பார்த்தது அந்த அப்பங்காரனா இருப்பானோ, அவன் தான் வேணும்னே இதெல்லாம் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சது மட்டும் இல்லாமல் நேராக அவனோட இடத்துக்கே போய் நீ எதுக்காக இந்த தப்பை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நான் என்ன தப்பு பண்ணேன், ஒருவேளை உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னனே அது பெரிய தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நடிக்காத, நீ தானே குஷியை கிட்னாப் பண்ண ஆள் அனுப்பிச்சா, இப்போ என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே அவனுக்கு பதறி போயிடுது. என்னாச்சு குஷிக்கு, குஷி யார் கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறான். அவளுக்கு ஒன்றும் ஆகலை, அவள் நல்லா தான் இருக்கா. ஆனால் நீ எதுக்காக இப்படி பண்ண, உன்னோட பொண்ணு தான் உன் கூட வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறம் மீறிட்டு இப்படி கட்டாயப்படுத்தி அவளை கூட்டிகிட்டு போக பார்க்குறியே, இப்படி அவளை கூட்டிகிட்டு போய் நீ உன்கிட்ட வச்சிருந்தா அவளுக்கு உன் மேலே பாசம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இங்கே பாரு சியா, நான் எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை, என் பொண்ணை, என் சொந்த பொண்ணை நானே கடத்துவேனா என்ன? இந்த மாதிரி தான் பண்ணி என்னோட பொண்ணை என்கிட்ட இருக்க வைக்கணும்னு நினச்சேன்னா நான் எப்போவே இதை பண்ணியிருப்பேன். ஆனால் நான் இந்த வேலையை பண்ணலை. என் பொண்ணை நானே கடத்துவேனா என்ன? இந்த வேலையை பார்த்தது உன்னோட புருஷன் தான் அப்படின்னு சொல்லிடுறான். நீ தேவையில்லாமல் என்னோட புருஷன் மேலே இந்த பழியை போடாத, அவர் இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு கான்ஃபிடென்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கா. இல்லை நீ நல்லா யோசிச்சுப்பாரு, உன்னோட புருஷன் இதையும் பண்ணுவான், இதுக்கு மேலேயும் பண்ணுவான். உதாரணத்துக்கு கண்ணு முன்னாடி நீயே இருக்கியே, உன்னையும் அவன் எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கான், அப்புறம் உன்னோட ஃபேமிலியை மட்டும் விட்டு வச்சானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே இவளும் சரி ஓகே இதை நீ பண்ணலைன்னு இப்போ சொல்கிற, அதை நான் நம்புறேன், ஆனால் இதுக்கப்புறம் என்னோட குஷி விஷயத்துல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறான். அவன் சொன்ன மாதிரியே அந்த வேலையை பார்த்தது ராகவ் தான். அவன் தான் அந்த போலீஸ்காரன் மூலமா அந்த அடியாட்கள்லாம் வீட்டுக்கு அனுப்பியிருக்கான். இப்போ அந்த அடியாட்கள்லாம் கரண்ட் ஷாக் கொடுத்ததும் ஓடி போயிட்டாங்க அப்படிங்கவுமே அந்த போலீஸ்காரன் மேலே தான் கோவப்படுறான். உங்ககிட்ட ஒரு வேலையை சொன்னால் அதை உருப்படியாக நீ முடிக்கவே மாட்டல்ல, நீ பண்ண தப்புக்கான தண்டனை உனக்கு நான் இப்போவே கொடுக்குறேன், என்ன கொடுக்கலாம், இந்த 4 ஐட்டம் இருக்குது, இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சார் சார் ப்ளீஸ் சார் என்னை விட்டுருங்க, இந்த தடவை ஏதோ மிஸ் ஆகிட்டு அடுத்த தடவை நான் கரெக்டாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ மிஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த சான்ஸ் கிடைக்குமா என்ன, இப்போ நீ ஒழுங்காக சூஸ் பண்ணுறியா இல்லை நானே சூஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். இல்லை சார் ப்ளீஸ் சார் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறான். அவன் கேட்குற மாதிரியே இல்லை. அதில் ஒரு ஐட்டத்தை எடுத்து அவனோட விரலை போட்டு நசுக்கிறதுக்கு போகிறான். அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோயினி வந்து தடுத்துடுறா. நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தல குஷிக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு. ஆக்சுவலி நான் உன்னை நம்பினது தான் தப்பு, நீ எந்த சத்தியத்தை தான் காப்பாற்றிருக்க, இந்த சத்தியத்தை நீ காப்பாற்றுறதுக்கு நீ எப்போதுமே என்ன ஹேட் பண்ணியிருக்க, என்னோட குடும்பத்தை ஹேட் பண்ணியிருக்க, உன்னோட அம்மாவை ஹேட் பண்ணியிருக்க, லாஸ்ட்டாக என்னோட தம்பியை வரைக்கும் நீ ஹேட் பண்ணியிருக்க. ஆனால் இப்போ பச்சை குழந்தைய கூட நீ விட்டு வைக்கல. ஆனால் நான் தான் முட்டாளாக இருந்திருக்கேன், அவளை காப்பாற்ற சொல்லி நான் உங்ககிட்டே வந்து ஹெல்ப் கேட்டேன் பார்த்தியா, இதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. இப்படி ஒரு கேவலமானவன் கூட வாழ்ந்துன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறா. உடனே அவன் கோவப்பட்டு கணத்தை காட்டி அரைஞ்சிடுறான். என்னடி நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, என்ன இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னா அதை நீ அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்க பார்க்குறியா, உன்னோட குழந்தைய வச்சு நீ என்னை பிளாக்மெயில் பண்ண பார்க்குறியா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கொஞ்ச நாளாக உன்னோட நடவடிக்கையில் ரொம்ப பெரிய மாற்றம் தெரியுது, இதுக்கு முன்னாடிலாம் நீ இப்படி இருக்க மாட்டியே, ரொம்ப பயந்துக்கிட்டு என்கிட்ட நடுங்கிக்கிட்டு அமைதியாக நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருப்பேன், இப்போ எங்கேருந்து உனக்கு இவ்வளோ தைரியம் இவ்வளோ திமிரு வந்துச்சு, போதும் இதோட நிறுத்திக்க, இதுக்கப்புறமும் நீ திமிருத்தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான். உடனே அவளும் எந்த பதிலுமே சொல்லாமல் அங்கேருந்து போக பார்க்குறா. இங்கே பாருசியா, உனக்கு நான் கடைசியாக ஒரு சான்ஸ் தரேன், நீ பண்ண தப்புக்கெல்லாம் என்கிட்ட ஒரு சாரி கேட்டு நானும் உன்னை மன்னிச்சிடுறேன், திரும்ப உன்னோட கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வந்துரு, உன்னோட புருஷனை தேடி நீ வந்துரு, வாசியா உன்னோட புருஷன்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவளும் திரும்ப ரிவேர்ஸில் போயிட்டு இருக்கா. அவங்கிட்ட போய் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட வந்து சாரி கேட்கணுமா, எதுக்காக, நீ என்னை மன்னிப்பேங்கிறதுக்காகவா, உன்னோட மன்னிப்பு எவளுக்குடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுறா. கெத்தா சிங்க பெண்ணு மாதிரி நடந்து போயிட்டு இருக்கா. அவனுக்கு அது ரொம்பவே கோவப்படுத்துது. அங்கே இருக்கிற சேர்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோயினி டைவர்ஸ் அப்ளை பண்ண போறேன், ராகவன் நான் டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பாட்டி சொல்லுது, அதெல்லாம் அவன் கொடுக்க மாட்டாமா, நீ டைவர்ஸ் கேட்டாலும் அவன் அதுக்கு ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அம்மாவும் நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறமா, ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் என்னம்மா, என்னோட குழந்தை வந்து என்னோட பலவீனம் கிடையாது, என்னோட குழந்தை தான் என்னோட பலமே, இப்போ நான் இந்த முடிவு எடுத்ததுக்கான காரணமும் என்னோட குழந்தை தான். என்னோட குழந்தைய ஃபியூச்சரை நினச்சி தான் நான் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கேன். இதுதான் சரியான முடிவாக இருக்கும். அண்ட் இந்த முடிவை நான் என்னோட செல்ஃபிஷ்னஸ்க்காக மட்டும் எடுக்கலை, என்னோட சுயமரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நான் எடுத்தேன். சுயமரியாதை இழந்து தான் அந்த வாழ்க்கையில் நான் வாழணும்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறா. இந்த பக்கம் வீட்டுக்கு இவன் வந்து அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கான், என்ன சியா வீட்டுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆமாம், அவன் இங்கே வரல, இங்கே வரவும் மாட்டா, இனிமே அவள் உன்னை விட்டு ஒரே தெரியா போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ திமிரு தான் நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கோவப்படுறான். என்ன நீ மிரட்டி உன்னோட கஸ்டடியில் வச்சுட்டு இருந்திருக்கலாம், ஆனால் உன்னோட மனைவியை இதுக்கப்புறமும் உன்னால் மிரட்டி வச்சு அடக்கி வைக்க முடியாது, அவள் உன்னை விட்டு போயிட்டாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு கோவம் வருது. நீ அப்படியே உன் அப்பனை மாதிரியே தானே, அவன் எப்படி என்ன டார்ச்சர் பண்ணானோ அதே மாதிரி தான் நீ உன்னோட பொண்டாட்டியை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்த. ஆனால் அந்த காலத்தில் வாயை மூடிக்கிட்டு இருந்த மாதிரி இந்த காலத்து பெண்கள்லாம் இருக்க மாட்டாங்க, அதான் உன்னை விட்டு ஒரே எதிரியாக போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இவ்வளோ திமிரு இருந்தால் என் அப்பனை பற்றி பேசுவேன், என் அப்பனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அவள் என்னை விட்டு போயிடுவாளா, போக விட்டுருவனானா? என்னதான் அவன் முயற்சி பண்ணாலும் சரி என்னை விட்டு அவளால் போக முடியாது, இந்த வீட்டுக்கு என் கூட அவள் வந்து வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி புருஷனை டைவர்ஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டா. அதனால புருஷன் மேலே கேஸ் போடுறா டொமஸ்டிக் வைலன்ஸ்னு. ஆனால் அந்த போலீஸ்காரன் கேஸை எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா இவன் ராகவோட ஆளாச்சே, அதனால கேஸ்லாம் எடுக்க முடியாது, எஃப்ஐஆர்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஏன் போட மாட்டீங்க, என்னோட புருஷனை பார்த்து பயப்படுறீங்களா, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அவர் மேலே டொமஸ்டிக் வைலன்ஸ்னு, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொன்னா அவன் போடவே மாட்டேங்கிறான். இங்கே பாருங்க, புருஷன் முன்னாடிக்குள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை வரதெல்லாம் சாதாரண விஷயம், இதுக்காக கேஸ் போடணுமா எஃப்ஐஆர் போடணுமா, அதெல்லாம் நான் போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் நீங்கள் இப்போ மட்டும் கேஸை எடுக்கலன்னா அப்புறம் நான் உங்கள் மேலேயே கேஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கா. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி தெரியல. உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது, ராகவ் சார் உங்களை டொமஸ்டிக் வைலன்ஸ் பண்ணாருன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருந்தால் கொண்டு வாங்க, நான் கேஸ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கே இருந்து போக பார்க்குறான். அப்போ பார்த்தா அந்த போலீஸ்காரனை யாரோ பிடிச்சி தள்ளி விடுறானுங்க. என்ன இவன் இவ்வளோ வீராப்பா பேசிட்டு இப்படி வந்து ஒழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா வந்திருக்கிறது வேற யாரும் இல்லை, விராஜ் டோப்ரால் தான். என்ன சொன்ன நீ, அவங்க கேஸ் கொடுத்தா எடுக்க மாட்டியா, நான் கொடுக்குறேன்டா அவன் மேலே, இப்போ போடுறா எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன் போட மாட்டியா, ப்ரூஃப் தானே உனக்கு வேணும், நான் கொடுக்குறேன் கேஸ் அவன் மேலே, என்னோட பொண்ணை அவன் கிட்னாப் பண்ணிட்டான், அதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, இப்போ போடு எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு வாய் அடக்கி வச்சிடறான். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டாவது சைக்கோவும் நம்ம ஹீரோயினிக்கு துணையாக இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறதுலாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thanks for வாட்சிங். Bye friends.